இங்க இந்த பொண்ணு கண்ணாடி முன்னாடி பல கற்பனைகளோட விதவிதமான ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு தன்னோட அழகு அந்த கண்ணாடியில பார்த்து ரசிக்கிறா. அம்மாவும் ரூமுக்குள்ள வராங்க. என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எழுந்தியன்னா உன் மூஞ்செல்லாம் நல்லா பிரஸ் ஆயிருமான்னு சொல்றாங்க. வைஷ்ணவியும் ஏமா நான் தூங்கணும்னு கேக்குறா. அது ஒண்ணும் இல்லம்மா, வளமை போலதான் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க பொண்ணு சாயந்தரமா பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்றாங்க. வைஷ்ணவி சரிம்மா நான் வெளியே போய் சில திங்ஸ்கள் வாங்க இருக்குன்னு சொல்றா. அம்மாவும் அவங்க சாயந்தரமா உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, இந்த நேரமா பார்த்து நீ வெளியே போகணுங்கிற, சரி வெளியே போய் ஷாப்பிங் முடிஞ்சு வரும்போது நல்ல ஒரு பார்லரை பார்த்து பேஷவ் பண்ணிக்கிட்டு வாமான்னு சொல்றாங்க. இப்படியே வைஷ்ணவியும் ஷாப்பிங் முடிஞ்சு வெளியே வரா. அவ பின்னாடியே ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணி வர ஒரு பையன் அந்த இடத்துக்கு வரான். கால் ஊனமான வைஷ்ணவியும் அந்த படிக்கட்டுல நடந்து வரும்போது இந்த பையனும் பைக்கை நிறுத்தி அந்த பொண்ணை பாக்குறான். அந்த பையன் பாக்குறத கவனிச்ச வைஷ்ணவியும் என்னையா பாக்குறான்னு ஆச்சரியத்தோட அந்த பையனை பார்த்து சிரிச்சிட்டு அங்கிருந்து கிளம்புறா. இந்த பையனும் அங்கிருந்து கிளம்பி வைஷ்ணவிக்கு முன்னாடியே அவளோட வீட்டுக்கு வந்து அப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே வீட்டுக்கு வந்த வைஷ்ணவியை பார்த்து அப்பாவும் இங்க பாருமா அந்த பையன் பேரு முரளி, நீ போற வார நேரம் உன்னை அடிக்கடி பாத்துருக்கானா, உன்னை பிடிச்சிருக்குன்னு பொண்ணு கேட்டு வந்திருக்காருன்னு சொல்றாரு. எதுவுமே புரியாம வைஷ்ணவியும் உள்ள போறா. அம்மாவும் ஒரு நிமிஷம் இருங்கன்ட்டு பொண்ணு பக்கத்துல போய் என்னம்மா வைஷ்ணவி எங்களுக்கு தெரியாம ஏதாவது லவ் கிவ் பண்ணி தொலைச்சிட்டியா, வந்திருக்க பையன் யாருன்னு கேக்குறாங்க. வைஷ்ணவியை நீ லூசாமா, அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றா. சரிம்மா நீ எது நடந்தாலும் அப்பா பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. சரி இங்க இருந்து போமான்னு அம்மா ரூமை விட்டு வெளியே அனுப்பி வைக்கிறா. வைஷ்ணவியோட அப்பாவும் அந்த பையன் கிட்ட இங்க பாருப்பா, நீ இப்படி திடீர்னு பொண்ணு கேட்டு வந்து நிக்கிற, அவ்வளவு கால் ஊனமானவ, உன்னோட அம்மா அப்பாவுக்கெல்லாம் என் பொண்ணை பத்தி தெரியுமான்னு கேக்குறாரு. இங்க பாருங்க சார், உங்க பொண்ணு ஊனமா இருக்கான்னு தானே பயப்படுறீங்க, நான் வைஷ்ணவியை பத்தி எல்லாத்தையுமே என்னோட அம்மா அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க நிச்சயமா என்னோட கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்கன்னு சொல்றான். அம்மாவும் இந்த பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்காங்க, இந்த பையனே நம்ம பொண்ணுக்கு பேசி முடிச்சிடலாம்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் வாய மூடுன்னு சொன்ன கணவரும் இங்க பாருங்க தம்பி, இந்த ஏரியாவுல நாம அந்தஸ்து கௌரவத்தோட முப்பது வருஷமா குடியிருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு, நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா நீங்க என்ன சாதி தம்பின்னு கேக்குறாரு. பையனும் நான் எந்த சாதியா இருந்தாலும் சம்மதம்னு சொல்றான். உடனே வைஷ்ணவியும் வீட்டுக்கு வந்தவர் பார்த்து என்னப்பா பேசுறீங்க, இந்த டெக்னாலஜி காலத்துல சாதி அது இதுன்னு அவர்கிட்ட முதலாவது மன்னிப்பு கேளுங்கப்பான்னு சொல்றா. அம்மாவும் அப்பாவுமா சேர்ந்து இங்க பாருமா, அந்த பையனை பிடிச்சி போய் கல்யாணத்தை பண்ணிட்டு நீங்க இருந்து போயிருவ, நம்ம சொந்தக்காரங்களுக்கு நாம என்ன பதில் சொல்றது, நம்மளால தலை நிமித்து கூட இந்த ரோட்ல நடக்க முடியாதுன்னு சொல்றாரு. வைஷ்ணவி இங்க பாருங்கப்பா, நான் இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் என் கால் ஊனமானனால தான் எனக்கு கல்யாணமே நடக்கலன்னு, ஆனா இப்போதான் தெரியுது சாதி வெறி பிடிச்ச உங்களால தான் என் கல்யாணமே நின்னு போயிருக்கு. அந்த பையன் எனக்கு முன்ன பின்ன தெரியாட்டியும் அவன் ரொம்ப நல்ல பையன். வைஷ்ணவி அந்த பையனை பார்த்து இங்க பாருங்க முரளி, சாதி அந்தஸ்து பாக்குறவங்க எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்ல, தைரியத்தோட நீங்க நாளைக்கு அம்மா அப்பா அழைச்சிக்கிட்டு என்ன பொண்ணு பார்க்க வாங்கன்னு தைரியமா அப்பா முன்னாடியே சொல்றா. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர். நன்றி.